அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, ஆங்கிலம் மே இருபத்தி ஆறு, சோமவாரம், திங்கட்கிழமை. இன்றைய நாள் வந்து தேய்பிறை சதுர்த்தசி திதி நண்பகல் பனிரெண்டே கால் மணி அளவு வரை இருக்கிறது. அதன் பிறகு அமாவாசை. இன்றைக்கு பரணி நட்சத்திரம் காலை எட்டரை மணி அளவு வரை இருக்கிறது. அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். இன்று சோபனம் நாம யோகம், அதிகண்டம் நாம யோகம். சோபனம் நாம யோகம் காலை நேரத்தில் பூர்த்தியாகி ஏழே கால் மணி அளவில் பூர்த்தியாகி அதன் பிறகு அதிகண்ட நாம யோகம், சகுனி நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம். இன்றைக்கு சர்வ அமாவாசை, அமாவாசை விரதம், பிறகு கிருத்திகை விரதம். இதில் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னு சொன்னால், இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த நாள் இதில் வந்து நம்ம வழிபாடு செய்தாலே போதுமானது, ஒரு வருடத்திற்கான பலன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி. அந்த புரட்டாசி அமாவாசை விசேஷமானது தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த அமாவாசையில் விரதம் பிடிச்சிட்டோன்னு சொன்னால் அது ஒவ்வொரு அமாவாசைக்குமான பலனை கொடுத்துரும், மற்ற அமாவாசைகளை தவிர்த்திடலாம், சாய்ஸில் விட்டுடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. இன்னும் சில பேர் புரட்டாசி அமாவாசையோடு சேர்ந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த அமாவாசையெல்லாம் விசேஷமாக முன்னோர் வழிபாட்டை செய்வார்கள். லட்சோப லட்சம் பேர்கள் வந்து புண்ணிய தீர்த்தங்களுக்கு சென்று தங்களுடைய பித்திருக்கடனை ஆற்றுவார்கள். அதுபோல் ஒவ்வொரு மாத அமாவாசையும் கூட கட்டாயம் வந்து முன்னோர் வழிபாட்டை செய்யணும். அதில் இது சோமவாரம் திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைன்றதுனால ரொம்ப விசேஷம். ஆனால் காலையில் இந்த சோமவாரம் தொடங்கும் போது சதுர்த்தசி திதி தான் இருக்குது, அதன் பிறகு தான் அமாவாசை வருது. அதனால் இந்த சோமவாரத்தில் அமாவாசை வழிபாட்டை செய்தால் அந்த சந்திரன்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்து எப்படி முழு மதியாக இருந்து பிரகாசமாக இருந்து நமக்கு வந்து அந்த ஒரு வெளிச்சத்தையும் அந்த ஒளியையும் உற்சாகத்தையும் தருகிறாரோ, மாத்திருக்காரகன் தாயின்னு நம்ம சொல்கிறோமோ, தாய் வந்து குழந்தை மீது பரிவு கொண்டதை போல நமக்கு பலன் தருகிறாரோ, அதுபோல இந்த அமாவாசை விரதம் இருக்கும்போது பித்திருக்கள் வந்து மகிழ்ந்து இந்த குடும்பத்திற்கே ஆசையை நல்குவார்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமண தடையானது விலகும், திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேர் தடையானது விலகும். பொதுவாக சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதை வந்து நம்ம தவிர்க்கலாம். இவ்வளவு விசேஷமான அமாவாசை. ஆனால் இதை யார் வந்து கடைபிடிக்கணும்னா கட்டாயம் தந்தை இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த அமாவாசை வழிபாடு விரதத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை விரதத்தை கடைபிடித்தே தீரணும். அடுத்து இன்றைக்கு கிருத்திகை. கிருத்திகை விரதம் வந்து முருகப்பெருமானத்துக்கு முருகப்பெருமானுக்கு பெரும்பாலானவர்கள் விசேஷமாக இந்த நாளில் வந்து வழிபாடு மேற்கொள்கிறோம், விரதம் இருக்கிறது, அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் வந்து செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடியது. இதோடு சேர்ந்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தையும் பெற்று தரவல்ல நாளாக கிருத்திகை நாள் இருக்கிறது. அதோடு சேர்ந்து சூரிய பகவானுடைய அனுகிரகத்தையும் நமக்கு தரவல்ல நாளாக இருக்கிறது. கிருத்திகை அப்படின்னு சொல்லும்போது இது சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. சூரியனுடைய நட்சத்திரங்கள் மூன்றுல கிருத்திகை ஒன்று, பிறகு உத்திரம், பிறகு உத்திராடம். பொதுவாக இப்போ நம்ம வந்து நட்சத்திரங்கள் வரிசையில் முதல்ல அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்கிறோம். இதற்கு முன்னாடி புராண காலத்தில் வேத காலத்தில் கிருத்திகை நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இருந்தது. அதிலிருந்து அந்த நட்சத்திர சம்பந்தமான வழிபாடுகள் அதெல்லாம் தொடங்கும். அப்படியாக கிருத்திகைன்றது முதல் நட்சத்திரம்னா சூரியன் தான் முதல் கிரகம், அவரை கொண்டு தான் மற்ற கிரகங்கள் இருக்கிறது. அந்த ஞாயிறு தான் முதல் வாரமாக இருக்கிறது. அதே போல் இன்னொரு கருத்தும் இருக்கிறது, அதாவது உத்திராட நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சூரியனுடையது தான். அதில் உத்திராடம்னு முடியுது இல்லையா? நம்ம இப்போ வந்து இந்த கிறிஸ்துவத்தில் ஆதாம் ஏவாள்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆடம் அப்படின்னு முடியிறது அந்த உத்திராட நட்சத்திரம். அதனால் அதுவும் கூட முதல் நட்சத்திரமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது முதல் நட்சத்திரம். அதனால் சூரியனுடைய அனுகிரகம், சிவபெருமானுடைய அனுகிரகம். ஏன்னா சிவபெருமானுடைய அந்த நெற்றியிலிருந்து தான் முருகப்பெருமான் தோன்றார். அந்த ஒளிப்பிழம்பாக, ஜோதியாக, அக்னியாக அவர் வந்து வெளி வந்திருக்கார். அதனால் அந்த கிருத்திகை வந்து சிவபெருமானுக்கும் உகந்த நாளாக இருக்கிறது. அப்படி இன்றைய நாள் வந்து மிக விசேஷமான வழிபாடு செய்ய வேண்டிய நாள். நம்ம எல்லோரும் இப்படி செய்து நற்பலனை பெறுவோம். இது இன்றைய விசேஷம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மேஷராசியிலே சந்திரன், ரிஷபத்திலே சூரியன் புதன், மிதுனத்திலே குரு, கடகராசியில் அங்காரகன், சிம்மத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். கும்பத்தில் வந்து ராகு, மீனத்தில் வந்து சுக்கிரன் மற்றும் சனியுடைய சேர்க்கை. இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவில் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் குடும்பத்தில் சந்தோஷம், பண வரவு, பேச்சாற்றலில் சிறந்து விளங்குறது, ஒற்றுமை, நினைத்ததை சாதிப்பது, இப்படியான நற்பலனை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகின்றது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவில் இரண்டாம் இடத்திற்கு போகிறார். ராசியில் சந்திரன் இருக்கும்போதும் சாதக பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இரண்டாம் இடத்திற்கு வரும்போதும் அவர் வந்து உச்சத்தை அடைந்து விடுகிறார். உச்ச பலத்தை அடைந்து அங்குள்ள சூரியனோடு சேருகிறார். உடன் புதன் இருக்கின்றார். அவர் நான்காம் இடத்திற்கு அதிபதி. அதனால வாழ்க்கை நிலையை வந்து நீங்கள் உயர்த்திக்கலாம், வாழ்க்கை தரத்தை வந்து நீங்கள் உயர்த்திக்கலாம், பொருளாதார மேம்பாட்டை நீங்கள் அடையலாம், நல்ல கல்வியை உங்களால் கற்க முடியும். இவ்வளவுலாம் பாடுபடுறது எதுக்கு? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. அதுவும் குடும்பத்திலே எல்லாரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு. இந்த பலன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். எப்போதுன்னு சொன்னால் காலை தான், இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான், எட்டரை மணி அளவு வரைக்கும் தான். அதன் பிறகு பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதாவது இன்றைய நாளில் சந்திரன் வந்து இந்த காலையில் எட்டரை மணி அளவு வரைக்கும் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் சாரம். அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம், சூரியன் சாரத்தில் நாள் முழுக்க சஞ்சரிக்கப் போகின்றார். இது ஒரு மாற்றம். ரெண்டாவதாக அவர் வந்து மேசராசியில் இருக்கிறார். பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவில் ரிஷபராசிக்கு வருகின்றார். இது ரெண்டாவது மாற்றம். இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ராசியில் மாறக்கூடிய மாற்றம் சாதகமாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு காலை எட்டரை மணிக்கு பிறகு அனுகூல பலன் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு உத்வேகம், உற்சாகம், ஒரு வேகம், விவேகம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு கிருத்திகை விரதத்தை அனுஷ்டிக்க பாருங்கள். அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்சால் விரதம் இருங்க. இல்லையா கட்டாயம் முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை கண்டுகளிங்க. முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடந்துட்டுருக்கு, நீங்கள் போகும்போது அபிஷேகம் முடிஞ்சு அங்கே திரைச்சீலை போடப்பட்டிருக்கு, அலங்காரம்லாம் முடிச்சு தான் தரிசனம் கிடைக்கும், டைம் ஆயிடுச்சு, சிவனை பார்த்துட்டு வந்துடலாம். இது எதுவுமே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது சூரிய நமஸ்காரம், சூரியவனை பா சூரிய பகவானை பார்த்து வழிபட்டாலும் கூட போதுமானது. ரிஷபம், ரிஷபராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து உற்சாகமான நல்ல விசேஷமான மனநிலையோடு இருக்க போகிறீர்கள். சந்திரன் ராசிக்குள்ளே வரும்போது அதிகமான சிந்தனை வயப்பட்டு நாம் இருப்போம். நிறைய எண்ணங்கள் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ வந்து நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாகும். எதுலேயும் வந்து நம்ம கூர்மையாக கவனத்தை வைக்க முடியாது. ஆனால் இன்றைய நாள் அந்த சந்திரன் ராசியில் வரும்போது உச்சபலத்தோடு இருக்கின்றார். அதனால் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய விஷயங்களை பற்றி தான் சிந்தித்து கொண்டு இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயம், தேவையில்லாதது, நடந்து முடிஞ்சது அப்படின்ற விஷயம்லாம் உங்களுக்கு இருக்காது. நம்ம எப்படி அச்சீவ் பண்ணுறது, என்ன படிக்கலாம், எதிர்காலத்தில் ப்ரொமோஷன் வர்றதுக்கு நம்ம இப்போலேருந்து என்ன பண்ணணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா என்ன பண்ணணும், ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும்னா என்ன பண்ணணும், இப்படியான விஷயங்கள்லாம் நீங்கள் சிந்திப்பீர்கள். அதனால் நல்ல சிந்தனை இருக்கும். அதை செயல்படுத்த தொடங்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கணும். அந்த ரிஷபம்னு சொல்லும்போது ரிஷபத்துக்கு உண்டான அந்த சின்னம் வந்து காளை மாடாக இருக்கும். அந்த காளையை போன்ற அந்த ஒரு வேகம் உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டு காளையை போன்று நீங்கள் உழைக்க முற்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது, சந்தோஷமான நாளாக இருக்கிறது. எதிர்பாராத ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பிறருடைய சப்போர்ட் இன்றைக்கு கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பெரிய விஷயங்களை சிந்தித்தாலும் பெரிய விஷயங்களை வந்து தொடங்கினாலும் கூட அது பிறரும் உதவுறதுனால நடந்து முடிஞ்சிடும். மிதுனம், மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு கடவுள் பாதி மிருகம் பாதி போல செலவு இருக்கும், வரவும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும், நல்லது நடக்கும். பதினோராம் பாவத்தில் சந்திரன் இருந்து நாள் தொடங்குகின்றது. பிற்பகல் நேரத்தில் அவர் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுறார். லாப விரயஸ்தானத்தில் ரெண்டு ஸ்தானங்கள்லையும் சந்திரன் சஞ்சரிக்கிறார். அவர் யார் உங்கள் ராசிக்குன்னு கேட்டால் பேச்சுக்கு உண்டான கிரகம், வாக்குஸ்தானத்திற்கு அதிபதி, தனஸ்தானத்திற்கு அதிபதி. அதாவது தன விஷயங்களை கொடுக்குறார். குடும்பத்தை அவர் தான் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கணுன்றதை தீர்மானம் பண்ணுறார். அப்படி இருக்கக்கூடியவர் லாபத்திலும் இருக்கார், விரயத்திலும் இருக்கார். அப்போ வந்து உங்களுக்கு பண வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து தியாகம் பண்ண வேண்டியதும் இருக்கும். அப்போ வந்து பேச்சாற்றல் கை கொடுக்கும், நிறைய பேச வேண்டியதாக இருக்கும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த விசேஷ பலன் இன்றைக்கு உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், அவர்களுடைய உதவி கிடைக்கும், அவர்களுடைய ஒரு ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை பெற்று பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது படிக்கிறதுக்கு போய் பிற இடத்துல உதவி கேட்டால் தப்பு கிடையாது. பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அது தவறு கிடையாது. படிக்கிறதுக்கு வந்து ஆசை இருக்குது, ஆனால் பொருள் இல்லை. யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு பொருள் கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுறார், தவறே கிடையாது, ஏற்றுக்கொள்ளலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், பக்குவமாக இருக்கணும். அந்த இடத்திற்கு ஏற்றவாறு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலாபலன் காத்திருக்கிறது. இன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு வந்து அனுகூல பலன் ஏற்படும். அதாவது குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். கடகம், கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன் வந்து நல்ல பலத்தோடு இன்றைக்கு இருக்கின்றார். பத்தாம் பாவத்தில் இருக்கும்போதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. பதினொன்றாம் பாவத்திற்கு வரும்போது உச்ச பலம் பெறுகின்றார். அதனாலவும் உங்களுக்கு சாதக பலன் ஏற்படும். அப்போ இன்றைய நாளில் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு விசேஷமான பலன் இருக்குது. குறிப்பாக சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவருக்கு கூடுதல் வருமானம், கூடுதல் லாபம் ஏற்படுவதற்கான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அதுபோல் இன்றைய நாளில் வந்து தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசில் ஏதோ ஒரு கவலை, சஞ்சலம் இருந்தது, இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு ஃப்ரீயாகவே இருக்க முடியல, ரிலாக்ஸாகவே இருக்க முடியல, என்னன்னே தெரியல, எதனாலே தெரியல, அப்படிப்பட்ட பிரச்சனை இன்றைக்கு சரியாகும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் உண்டு. இன்றைக்கு உங்களுடைய பயமானது உங்களை விட்டு போகப் போகிறது. துணிந்து செயல்பட்டு வெற்றியை பெறப்போகிறீர்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் வந்து துறை சார்ந்த அறிவை வளர்த்துக் கொள்வீர்கள். தெரியாத ஒன்றை கற்றுக்கொள்வது, தெரிந்து கொள்வது ஏற்படும். அது பிறர் உங்களுக்கு தெரியப்படுத்தினால் ஏற்றுக்கொள்ளணும். நன்றி இந்த விஷயத்தை தெரியப்படுத்தியதற்காக என்பதாக சொல்லணும். இவங்கெல்லாம் நமக்கு சொல்கிறதா, நம்மளோட சின்னவங்க, நம்மளோட குறைவாக படித்தவங்க, வசதியில் நம்மளை விட கீழே இருக்கக்கூடியவங்க, இப்படியான எண்ணம் ஏற்படக்கூடாது. ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும்.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து உயர்கல்வி சம்பந்தமான அனுகூல பலனை பெற போகிறீங்க படிக்கிற பிள்ளைகள். அதுபோல் வந்து உத்தியோகஸ்தர்கள் வந்து உயர் அதிகாரி முதலாளி இடத்துல உங்களுக்கு இருந்த ஒரு பணிப்போர் அல்லது நேரடியான ஒரு போர், அதை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். உயர் அதிகாரி உங்களுக்கு வந்து ஒத்துழைக்கவே இல்லை, அதனால நீங்கள் வந்து எவ்வளோ பாடுபட்டும் கூட அது வந்து வெளியில் தெரியல, அந்த பிரச்சனை இன்றைக்கு சரியாகும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை மதித்து பிறரிடத்தில் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது தவறு செய்யக்கூடியவர்களுக்கும் கூட நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு தர்மம் சொல்லுது. அந்த தவறை திருத்திக் கொள்வதற்காக. எல்லோரும் தவறு செய்வதற்கான ஒரு காலம் ஏதாவது ஒன்று வரும், அதிலிருந்து மீண்டு வருவதற்காக ஒரு காலம் கொடுக்கணும். அப்படி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையோ பிள்ளைகளோ யாரோ ஒருவர் வந்து அவசரப்பட்டு ஏதோ பேசிவிட்டார்கள், கோபப்பட்டு விட்டார்கள்னா கொஞ்சம் கொஞ்சம் மன்னிப்பதற்கு தயாராக வேண்டும். பூர நட்சத்திர அன்ப அன்பர்கள் வந்து பொன்னான பலனை பெறுகிறீர்கள். இன்றைக்கு வந்து பெரும் பொருள் வரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஆகார நியமத்தை மேற்கொள்ளணும். முடிஞ்சால் கிருத்திகை விரதம் இருக்கலாம், இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பார்த்துட்டு வரலாம். அந்த பிரசாதங்கள் கொடுக்கப்படும், அதை வந்து நீங்கள் ஸ்வீகரிக்கிறது ரொம்ப நல்லது. கன்னி கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திரன் வந்து எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சரிக்கின்றார். அப்போது பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும் சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம தாக்கம் இருக்கின்றது. அந்த சந்திரன் எட்டில் இருக்கும்போது அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்க்கும்போது செவ்வாய். அவர் எங்கே இருக்காருன்னா பதினோராம் இடத்துல, ஆனால் நீச்ச பலத்தோடு இருக்கார். அப்போ ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னு சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய அந்த வசதி போராது, இந்த வருமானம் போதாது, அதனால வேறு வேணுன்ற எண்ணம் ஏற்படும். எல்லாருக்கும் ஏற்படும். வாழ்க்கைன்னா அடுத்தடுத்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது தான். ஆனால் இன்றைக்கு அதற்காக நீங்கள் வந்து பெற்றோர்கள் வந்து கஷ்டப்பட்டு உங்களை கொண்டு போய் ஒரு கல்லூரியில் சேர்த்து விட்டுருந்தா, இல்லை இல்லை இங்கே எதுவுமே சரியில்லை, இங்கே இருந்தால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, கற்றுக்க முடியாது, வேணாம்னு உடனே வந்து விடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் திடீர்னு வேலை விடக்கூடிய முடிவை எடுக்கக்கூடாது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். குறைந்தபட்சம் தியானம் பண்ணால் கூட போதும், சந்திராஷ்டம பாதிப்பை தவிர்த்து விடலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட நற்பலன் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. எப்படின்னு சொன்னால், யாரோ ஒரு பெரியவரோ குருவோ தந்தையோ உங்களுக்கு வந்து உதவியாக உதவியாக இருப்பார்கள், உங்களோடு சேர்ந்து உறுதுணையாக இருப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எப்படிப்பட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும்னு சொன்னால், எட்டில் சந்திரன் இருக்கார். அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்துட்டு செவ்வாய். இந்த சித்திரை நட்சத்திரம்னு சொன்னால் செவ்வாயுடைய நட்சத்திரம் தான். அப்போ செவ்வாயின்னு சொன்னாலே என்னென்னா வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்றைக்கு நீங்கள் அதை கட்டுப்படுத்தணும்.
துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கின்றது. சந்திரன் வந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். எப்படி இருக்காருன்னா, காலையில் எட்டரை அளவு எட்டரை மணி அளவு வரைக்கும் சுக்கிரன் சாரம், அதுவும் உங்களுக்கு சாதகம்தான். அதன் பிறகு சூரியன் சாரம். அந்த சூரியன் வந்து சந்திரனுக்கு சாரம் கொடுத்திருந்தாருன்னா அவர் வந்து ராசியை பார்க்குறாருன்னா என்ன ஆகும்னு சொன்னால், நம்ம வந்து பிரபல்ய யோகத்தை பெறணும், நம்ம பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியணும், நம்ம ஒரு வீடு கட்டினா எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கணும், ஒரு வாகனம் வாங்கினா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும், நம்முடைய அந்த ஒரு அலங்காரம், நம்முடைய ஆடைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து பிறர் பார்த்து எங்கே வாங்கினேன், எப்போ வாங்கினேன், நல்லா இருக்கேன்னு கேட்கணும். அப்படி ஏதாவது ஒன்று பிறரை விட கொஞ்சம் உயரமாக, கொஞ்சம் வந்து பிறர் எதிர்பார்க்கும்படியாக நம்ம இருக்கணுன்ற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல் படிப்புலேயும் கூட எப்படி இவ்வளோ நல்லா படிக்கிற, எப்படி ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிற அப்படின்னு பிறர் கேட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி படிப்பிற்கும் முக்கியத்துவம் தரணும். உத்தியோக ரீதியாகவும் கூட உங்களுடைய வேலைகளை பார்த்து பிறர் வந்து ரசிக்கணும். அப்படி வேலை செய்யணுன்ற எண்ணெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், கலாரசனை மிகுந்தவர் நீங்கள். அப்போ அந்த கலாரசனை, அந்த கலை சம்பந்தமான ஆர்வம் உங்களுடைய கல்வி உத்தியோக நேரம் முடிந்து ஓய்வு நேரத்தில் ஏதோ ஒரு இசையை வந்து நீங்கள் கேட்குறீங்க, இசைக்கிறீங்க, பாடுறீங்க, ஆடுறீங்க. இது மட்டும் பத்தாது, உங்களுடைய கல்வியும் வேலையும் கூட ஒரு கலை நயத்தோடு இருக்கும்படியாக நீங்கள் வந்து செய்ய வேண்டியது அவசியம். செய்ய முடியும். இன்றைக்கு செய்வதற்கான எண்ணம், தாக்கம் உங்கள் மீது ஏற்படுகிறது. இதை நீங்கள் ஆரம்பித்து அப்படியே பழகி கொண்டால் எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு சாதக பலன் இருக்கிறது. அதாவது சந்திரன் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி வரைக்கும், அது வரைக்கும் ரொம்ப அனுகூலமாக உங்களுக்கு நேரம் இருக்கிறது. பிற்பகல் நேரத்தில் எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வர்றதுனால கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கிறது. பிற்பகல் நேரத்தில் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கூட அதற்கு முழுமையாக உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். பிறருடைய பிறருடைய கண்ணோட்டத்தில், பிறருடைய கையில் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஓய்வாக இருக்கக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு தவிர்க்கணும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெறலாம் முற்பகல் வரைக்கும். அது உங்களுடைய ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்வது, மனநலனை நன்றாக வைத்துக் கொள்வது, புதிய வைத்தியம், புதிய பயிற்சி போன்ற விஷயங்களை தொடங்குவது, இப்படிப்பட்ட பலன்லாம் நீங்கள் வந்து முற்பகல் வரைக்கும் தாராளமாக செய்யலாம், பலன் கிடைக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. பாக்யாதிபதி சந்திரன் பிற்பகல் நேரத்தில் உச்சபலம் பெற்று ராசியை பார்க்குறார். அதனால் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான பலன். அந்த திருமண சம்பந்தமான விஷயங்கள், அதில் எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் தோஷத்தை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
அப்படி அந்த திருமண விஷயங்கள் உங்களுக்கு எவ்வளோ தடையாக இருந்தாலும் அந்த தடையை முறியடிக்கலாம். மேலும் பிறரோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான பலாபலன் ஏற்படும். நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் யாரோ ஒருவர் அதில் ரெண்டு மூணு பேர் இருக்கீங்கன்னா ஒருத்தர் கட்டாயமாக வந்து நல்ல விஷயங்களை இன்றைக்கி கொண்டு வருவார். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். குடும்பத்திலையும் கூட குடும்ப நபர் யாரோ ஒருவர் வந்து ஏதோ ஒரு திட்டத்தை கொண்டு வரார் சொன்னால் ஏற்றுக்கலாம். நம்ம வந்து இது போல் வீட்டை வந்து இப்படி கட்டலாம் அப்படின்னு சொன்னால் சரி என்ன அப்படின்னு கேட்கலாம். இது போல் ஒரு ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் கேட்கலாம். ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்கிறார். இப்படியாக உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து நல்ல விஷயங்களை கொண்டு வருவார். அதை கேட்டு நிதானமாக காது கொடுத்து கேட்டு ஏற்றுக்கொண்டு செய்ய தொடங்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். சுருக்கமாக பிறரால் நல்லது நடக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக உயர்கல்வி பயில்வதற்கு கடன் தேவைன்னு சொன்னால் இன்றைக்கு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு அறிவுபூர்வமான செயல்பாட்டிற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் தரணும். கற்பனைகளை வளர்த்து கொண்டு அதிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கால விரயத்தையோ நேர விரயத்தையோ பண விரயத்தையோ ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அறிவுபூர்வமான செயல்பாடு தேவை. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த சாதக பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு என்ன செய்யணும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆன்மீகத்தில் உயர்வதற்கு என்ன செய்யணும், அந்த தியான நிலையில் உயர்வதற்கு என்ன செய்யணும், ஆசனங்களில் இன்னும் எவ்வளவு இருக்குது கற்றுக்கொள்ளலாம். அஷ்டமா சித்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் சில பேருக்கு ஈடுபாடு இருக்கும், அதை எங்கே போய் பயிலலாம், இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் வந்து குடும்பத்தின் பொறுப்புகளை மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, வாழ்க்கை துணைக்கு செய்ய வேண்டியது, அதுபோல் பெற்றோருக்கு செய்ய வேண்டியது, இதையெல்லாம் அற்புதமாக உங்களால் செய்ய முடியும். ஐந்து ஆறாம் இடங்களில் சந்திரன் இருக்கின்றார். அதில் ஆறாம் இடத்திற்கு வரும்போது எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்திற்கு வருகின்றார். அங்கே வரும்போது அவர் உச்சம். அவர் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்த அந்த சுக்கிரனும் உச்சமாக இருக்கின்றார். அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அற்புதமான நாள். பெரிய விஷயங்களை கூட துணிந்து தாராளமாக நீங்கள் இன்றைக்கு தொடங்கலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய விஷயங்களை செய்யலாம். எல்லாம் சாதகமாக இருக்குது. ஆனாலும் கூட ஒரு திட்டமிடுதல் தேவை. சில சமயத்தில் நமக்கு வந்து கண்மூடித்தனமான செயல்பாடை செஞ்சிருவோம். அந்த குருட்டு தைரியன்ற ஒரு விஷயம் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் தவிர்த்தா போதுமானது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் பொருள் வரவை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சிவ வழிபாடோ சூரிய நமஸ்காரமோ முருகப்பெருமானுடைய அபிஷேக ஆராதனை விரதமோ ஏதாவது ஒன்றை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம்.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்களை சரி செய்வதற்கான அந்த தீர்வுகள் தெரிய வரும். வீடு பிரச்சனையாக இருக்கிறது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கட்டி, இடிச்சிட்டு கட்டலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, அல்லது அப்படியே விற்றுட்டு வேற ஒரு வீடு வாங்கிடலாமா, இப்படிலாம் என்ன இருந்தால் இன்றைக்கு எதுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அப்படியே அதை வாகனத்திலையும் கூட நீங்கள் கொண்டு வரலாம். இதே வாகனம் வந்து நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்குது, இந்த வாகனம் வந்ததுலேருந்து நம்ம முன்னேறிட்டே இருக்கும். இதை வந்து விற்கிறதுக்கோ இதை வந்து நம்ம பயன்படுத்தாமல் விடுறதுக்கோ மனசு இல்லை. ஆனால் வாகனத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த முடிவை வந்து நீங்கள் எடுக்க முடியும். நிலபுலம் இருக்கிறது, சும்மா வீணாக இருக்குது, அதில் ஏதாவது பயிர் பண்ணலாமா, அல்லது நகரங்களில் இருக்கும்போது அதில் ஒரு கட்டடம் கட்டி வாடகைக்கு விடலாமா, இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் தீர்மானிக்க முடியும். நல்ல பலன் உங்களுக்கு அந்த தீர்மானம் கொண்டு வந்து தரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களை கேட்டு ஒரு காரியத்தை செய்வது நல்லது. அதுபோல் இன்றைய நாளினுடைய கிருத்திகை விரதத்தை மேற்கொள்வது முடிந்தால் மேற்கொள்வது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இன்றைக்கு காத்து கொண்டு இருக்கின்றது. நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேர சேரக்கூடிய அம்சம் இருக்கிறது. நல்லவர்களை பார்க்க போறீங்க, நண்பர்களை சந்திக்க போறீங்க. ஒரு குரு எனக்கு வேணும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு குரு கிடைப்பார். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுக்கவே மிகச்சிறந்த விசேஷமான பலாபலன் ஏற்படவிருக்கிறது. சொத்துக்கள் வாங்குவதற்கு உகந்த நாள். பரணி கார்த்திகையில் நம்ம இது போல் சில விஷயங்களை செய்ய மாட்டோம். இன்றைக்கு சொத்துக்களை வாங்குறதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து முழுக்க அந்த சாவியை, வீடுனா ஒரு சாவியை வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ அல்லது ரெஜிஸ்டர் பண்ணுறதோ இதை செய்யலைன்னாலும் கூட போய் பார்த்து விட்டு வரலாம். ஆரம்பத்தை செய்யலாம், தவறு கிடையாது. பலன் உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும் நல்ல வீர தீர பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய அளவிற்கு அனுகூல பலன் இருக்கிறது. ராசியில் ராகுடைய சஞ்சாரம் இருந்து மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் வந்து காலை எட்டரை மணிக்கு பிறகு சூரியன் சாரத்துக்கு வந்துடுறார். அதனால் நல்ல தைரியம் இருக்கும். இன்றைக்கு வந்து நீங்கள் வந்து உற்சாகமாக காணப்படுவீங்க. படிப்பு சம்பந்தமாகவோ வேலை சம்பந்தமாகவோ எந்த பயமும் உங்களுக்கு இருக்காது. நிறைய கமிட்மெண்ட் இருந்தாலும் கவலையாக இருக்காது. சில பேருக்கு உடல் உபாதை இருந்தாலும் கூட இருக்கிறது, அதுக்கு எவ்வளவோ ஆராய்ச்சி சேர்ந்து மருந்து மாத்திரை வைத்தியம்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அது செஞ்சுக்கிட்டால் சரியாக இருப்போகுது, அதுக்கே நம்ம பயப்படணும் கவலை பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. அதனால் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு வந்து அனுகூலமான நாள். பிற்பகல் நேரத்திற்கு பிறகு நான்காம் இடத்திற்கு சந்திரன் வரார், உச்சபலத்தை அடைகின்றார். அதனால் அதிக செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தவிர்க்கணும். சில பேருக்கு தீய பழக்கம் இருந்தால் இன்று மாலை நேரத்தில் அது வந்து அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஒரு கண்ட்ரோல் தேவை. அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளில் அனுகூலமான பலன் இருக்கிறது. பெரிய பகை ஒன்று முடிவுக்கு வரும். சதய நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. புதிய பகையை ஏற்படுத்தி கொண்டு விடக்கூடாது. ஏதாவது பிரச்சனைனாலும் கூட நீங்கள் அதை வந்து கண்ணும் காணாமல் விட்டுட்டு வர்றது நல்லது. கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கணும்னு உங்களை அப்படியாக நீங்கள் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு சத்துரு ஜெயம் காரிய ஜெயம் ஏற்படவிருக்கிறது.
மீனராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து பண வரவு, அதுபோல் குடும்பத்தில் சந்தோஷம் இது ஏற்படும். ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் உங்கள் கைக்கு வரணுன்றதாக காத்துட்ருக்கீங்களா, அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய போட்டியில் நீங்கள் வந்து பங்கெடுத்து கொண்டு இருக்கிறீங்க, வெற்றி வரணும்னு காத்துட்ருக்கீங்களா, அது கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வேலை கிடைக்குமா அப்படின்ற காத்து இருக்கக்கூடிய நபராக நீங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். அதாவது வேலை கிடைக்கிறது, சுயதொழில் வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கிறது, இப்படியான பலன் சுலபமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் வந்து சாதிக்கணுன்ற எண்ணமானது உண்டாகும். என்ன படிக்கணும்னு இது வரைக்கும் தீர்மானம் பண்ணலன்னா இன்னைக்கு பண்ணலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் பக்குவமாக இருக்க வேண்டியது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு நல்ல பலனை பெறுவீங்க. இன்றைய நாளில் வந்து உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுடைய சுய தேவைகளை கூட உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இதுவரை இன்றைய ராசி பலனை பார்த்தோம். மேலும் விரிவான நட்சத்திர பலன்களை அறிய மாலை முரசு இறை யூடியூப் சேனலை பாருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.